உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்ற முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்ற போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்ற வாழ வைக்கும் தாயுள்ளம் படைந்தவரும் என்றும் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெறும் சாதன நாயனா விளங்கும் சரித்திரம் படைக்கும் சிம்மத்தில் உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நீங்கள் சிம்மராசியில் பிறந்தவர்கள் மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம் நட்சத்திரத்தை பிறந்திருந்தாலும், பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரம் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும், உத்திரம் ஒன்றாம் பரத்தை பிறந்தால் இனம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை ஏர்முகம். என் அப்பன் அது ஆறுமுகக்கடவுளின் அனுக்கிரத்தால் நீங்கள் ஆறாய் பெருகி நூறாய் பெருகக்கூடிய யோகம் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆரம்பமாகிவிட்டது. இன்று இன்றுதான் உங்கள் வாழ்க்கையில் துன்பத்தின், துக்கத்தின், துயரத்தின் கடைசி நாள், ஏளனத்தின் கடைசி நாள், வெக்கத்தின் கடைசி நாள், துக்கத்தின் கடைசி நாள், துயரத்தின் கடைசி நாள். ஏன் கடன் வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸ் போன்ற ஏளனங்கள், அவமானங்கள்லாம் இன்றோடு உங்களை விட்டு ஒழியப் போகின்றது. நாளை பிறக்கும் நல்ல நாள் வாழ்க்கையின் அதிசயத்தினால் அற்புதத்தினால் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்து சிம்மத்திற்கு நல்ல எதிர்பார்ப்புள்ள மிகப்பெரிய ஆச்சரிய யோகம் காத்து கொண்டிருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரர்களே, நாளை ஞாயிற்றுக்கிழமை வரும் சதுர்த்தசி திதியில் பௌர்ணமியில் சூரிய பகவானுக்குரிய சிம்ம ராசிக்கு மூன்றுக்கும் பத்து கூடிய சுக்கிர பகவான் திதி, இந்த சதுர்த்தசி அதியோகதை சுக்கிர பகவான் என்ற நாளில் நாளை மதியம் பதினொன்று மதியம் ப ஒன்று பதினேழிலிருந்து ரிஷபராசியில் உள்ள பெரும் தனக்காரன் குரு பகவான் உங்கள் யோகாதிபதி, பணபரஸ்தானத்தின் அதிபதி, லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் வருவதுதான் விசேஷ தனயோகம். இந்த பன்னிரெண்டு மாதம் நீங்கள் இழந்த இழப்புகள்லாம் பல வழிகளை சொல்லி கிள்ளியடிக்கும் அளவுக்கு நாளை முதல் உங்கள் வாழ்க்கை ராஜாவாய் வரம் வயிறப்போடு சிம்ம ராசினருக்கு. இப்பொழுது ஒரு நிகழ்வு இனிமே நடப்பது நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் காத்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாளை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாளை மதியத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை மங்களகரமாய் ஜொலிக்கப் போகின்றது. எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, கலங்கப்பட்டீர்களோ, ஏன் கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு ஓடி ஒளிந்தீர்களோ, அந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய மாலை மரியாதை இருக்கிறது. ஜம்பீரமாய் மிகவும் கம்பீரமாய் வாழக்கூடிய யோகம் இருக்கிறது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த உலகத்தில் மாபெரும் மாலை மரியாதைக்கு சொந்தமாக இயங்குவது சிம்மத்தில் உதித்த சூரியன் மட்டுமே. அப்படிப்பட்ட சூரிய ராசியை, சிவபெருமானின் அனுக்கிரகத்தை, ராமதேவர் சித்தரின் அருளாசியை, சக்தி தேவி அன்னை உமையவள் சமயபுரத்தாளின் பொருள்வரவையும் அருள்வரையும் பெற்ற சிம்மத்து உதித்த சகர்கள் என்றும் நீங்கள் ராஜா ராஜாவே, ராஜா ராஜாதான். தகரத்தில் உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் இனிமேல் உங்கள் வாழ்க்கை தங்கமாய் ஜொலித்து உங்கள் உடம்பெல்லாம் அங்கமெல்லாம் தங்கமாய் மின்னப் போறீங்க. அகில உலகுக்கும் உங்கள் புகழ் பரவப் போகின்றது. பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வில் நீங்கி ஏறுமுகம் பணத்தினால் நீங்கள் சொல்லி கிள்ளி அடிக்க போறீங்க. உங்களை சூழ்ந்துள்ள நட்பு வட்டாரங்களையும் சரி, உங்களை சூழ்ந்துள்ள உறவு வட்டாரங்களையும் சரி, உங்களுக்கு நிகரானவன் யார், உங்களுக்கு ஒப்பானவன் யார் என்பதை நாளை முதல் இந்த உலகம் பார்க்க போகின்றது. அந்த வகையில் நீங்கள் ஜொலி ஜொலித்து மின்னப் போறீங்க, தங்க ஆபரணத்தில் மின்னப் போறீங்க. குரு பகவான் சிம்மத்திற்குத்தான் அதியோகத்தனத்தை ராஜயோகத்தை தர ஆயத்தமாக இருக்கின்றார். அவர் வருயிடம் ரெண்டுக்கும் பதினொடுக்கிய புதன் பகவான் மீது இந்த காலகட்டை உங்கள் நடினமான பேச்சினாலும் மிகப்பெரிய அருமையான உங்களுடைய திறனினாலும் வாழ்க்கை ஜொலிக்க போகின்றது. எந்த இடத்தில் நீங்கள் அவமானப்பட்டீர்களோ, நீங்கள் கிராமத்தில் இருந்தாலும் சரி, நகரத்தில் இருந்தாலும் சரி, ஏன் ஒரு மிகப்பெரிய கேபிட்டல் சிட்டி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மாநகரத்தில் கார்பரேஷனில் நீங்கள் வாழ்ந்து கொண்டாட இனிமே சிம்மத்திற்கு படிப்படியான சிகரங்கள் ஏறக்கூடிய காலங்கள் நாளை முதல் காத்திருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கை பேங்க் பேலன்ஸ் உயரப்போகிறது. கடன் கட்டுக்குள் வந்து கடனை அறவே இல்லாமல் ஒழியப் போகின்றது. புதிய தொழில் கம்பீரமாக ஜொலிக்க போறீங்க. பிரியமானவர்களே, நாளை குரு பயிற்சிக்கு பிறகு நீங்க எந்த தொழில் செய்யலாம் என்று ஆர்வமாய் நினைக்கின்றீர்கள், அந்த தொழில் செய்ய அதற்கான முயற்சியை எடுங்கள், அதுக்கான பயிற்சி எடுங்கள். நீங்க எந்த தொழில் செய்தாலும் பரவாயில்லை, நகை வியாபாரம் தொழில் செய்தாலும், ஜவுளி வியாபாரம் தொழில் செய்தாலும், மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் செய்தாலும், என் சினிமா படம் எடுத்தாலும், ஏன் எந்த தொழிலையும் நம்பி செய்யலாம். ஏனெனில் குரு உங்களுக்கு தனம், பணம், அவர் வருவிடம் லாபம், பார்க்குமிடம் யோகம், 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 அதியோகம், பணயோகம், செல்வாக்கு, மிதமிஞ்சிய பதவி யோகத்தை கொடுத்த இந்த காலகட்டங்கள் நீங்கள் யார் என்பது இந்த பனிரெண்டு மாத காலங்களில் திக்கு முக்காடும் அளவுக்கு பணம் சேரப்போகின்றது. பிரியமான சகோதர சொல்லே, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று சொல்லும் அளவுக்கு என் அப்பன் ஆறுமுக கடவுள் திருச்செந்தூரானே சாரும், செந்திலாண்டவரே சாரும், என் அப்பன் தென்முக கடவுள் குரு பகவானையே சாரும். பிரியமானவர்களே, நீங்கள் நாளை முதல் உங்கள் வாழ்க்கை எல்லளவும் சந்தேகமில்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த விடம் சில சிம்மராசினர் கோடீஸ்வர பெரும் தனக்கோடிகளை பார்க்க போறாங்க. லட்சத்தில் இருந்தவர் கோடிகள் குவிக்க போறாங்க. கோடிகள் வரவு செலவு செய்கின்ற பல கோடி ரூபாய் பணத்தை எழுதி எண்ணி பார்க்க போறாங்க. பிரபஞ்சம் இவர்களுக்கு இயற்கையான சூழலை நாளை முதல் வழிவகுத்து கொடுக்கும். எந்த இடத்துல நீங்கள் பேங்குக்காக கடனுக்காக நீங்கள் முயற்சி செய்தால் இனிமேல் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அப்ரோடு கிடைக்கும், பெரிய பேங்களோடு கிடைக்கும், பெரிய அரசாங்க ஆதரவு கிடைக்கும், மிகப்பெரிய அமைச்சர்களின் நட்பும் மிகப்பெரிய அமைச்சராகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். சாதாரண கட்சியில் தொண்டராக இருப்பவனுக்கு மாவட்ட அளவில் பதவி கிடைத்து, மாநில அளவில் பதவி கிடைத்து, அரசியல் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ராஜயோக பதவி கிடைக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த காலங்களில் குழந்தை பாக்கிய பதவியோ கிடைக்கும். நாளை முதல் நடக்கும் அந்த நரசிம்மர் ஜெயந்தி என்பதாலும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி நாளாக, களிப்பு நாளாக, மகிழ்ச்சி நாளாக, சந்தோஷ நாளாக நாளை முதல் உங்கள் வாழ்க்கை வளம் பெறப் போகின்றது. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் எட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கை நாளை முதல் அலைகடல் போல் உங்கள் இந்த மலமளவான பிரச்சனைகளாம் தீர்ந்து உங்கள் வாழ்க்கை வெகு வெகுவென குபு குபுவென குபேர யோகம் பெற்று, குபேர துல்லிய ராஜ யோகம் பெற்று நாளை முதல் நீங்கள் பெரும் தனவந்தனா வருவது நிதர்சனமான இருநூறு சதம் உண்மை. பிரியமானவர்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய திண்ணியமாக வரப்படும். உங்கள் ராசிக்கு லாபத்தை பெறும். இந்த குரு பகவான் அவருடைய ஐந்தாவது திண்ணிய பார்வையை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியை பார்ப்பது அதீத தனயோகம், முயற்சிகளால் முத்தான முத்துகளை எடுக்கும் யோகம், பணபரங்களை சம்பாதிக்கும் யோகம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சுறுசுறுப்பில்லாமல் இருநூறு சதவீதத்துக்கு மேல் உழைத்து உங்கள் வாழ்க்கையில் உயரப் போறீங்க. சிலர் தங்க பிரேஸ்லெட், தங்க ஆபரணங்கள், பொன்னாபரணம் உங்களை பெற்று இந்த வாழ் காலகட்டங்களில் நீங்கள் தங்கத்தினால் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தை பெறுவது மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் பெற்ற குபேர துல்லிய ராஜயோகம் பெற்ற சிம்ம ராசிகின்றது. அவருடைய ஏழாவது விசேஷ பார்வை தன் ராசிக்கு சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுர் ராசியை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்கள் சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஆண் குழந்தை மகவும் கிடைக்கும். சிலருக்கு குலதெய்வத்தின் ஹர்னா குருவருள் பொருள்கள் கிடைத்து குபேரனாய் வாழக்கூடிய யோகம் கிடைக்கும். சிலருக்கு லாட்ரி புதையல் யோகம் கிடைத்து பெரும் பணம் வந்த வரக்கூடிய யோகம் கிடைக்கும். சிலர் ரியல் எஸ்டேட் தொழிலில் லட்சங்களை முதலீடு பண்ணுறதுக்கு கோடி ரூபாய் இலகுவாக கிடைக்கக்கூடிய பெரும் மதிப்பு உயரும். உடைய பங்குச்சந்தை மதிப்பு உயரும். உடைய கிரிப்டோ கரன்சி மதிப்பு உயரும். எந்த இடத்துல முதலீடு அந்த முதலீடெல்லாம் விடவே லாபம் லாபம் லாபம், யோகம் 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 என்று சொல்வதற்கு மிகவும் செல்வாக்கு தனவந்தராய் வளம் வரப்போகின்றார் இந்த காட்டங்களில். தங்கத்தோணியிலே தவழும் பெண்ணழகே என்று சொல்லும் அவருக்கு இவர்கள் தங்கத்தோணியிலே செல்லும் அளவிற்கு ஒரு மனதெல்லாம் தங்கமாய் மாறி ரம்யமா மின்னப்பொறி செல்வாக்குள்ள தனவந்தராய் ஜொலிக்க போகிறார். இவரை சூழ்த்துள்ள தரித்திரம் என்ற பிசாசு, தரித்திரம் என்ற வியாதி, இவரை சூழ்த்துள்ள கடன் வழக்கு என்ற வியாதி எல்லாம் இன்றோடு கூண்டோடு கைலாசம் போகப் போகின்றது. நாளை முதல் சிம்மத்திற்கு எதிர்காலம் வெளிச்சத்தினால் உங்கள் வாழ்க்கையில் நாளை உதயமாகிறது. மிகப்பெரிய உதயத்தினால் வெற்றி நாள். பிரிய மாணவர்களே, அவருடைய ஒன்பதாவது தன பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையை பார்க்கின்றது. கும்பமனத்தில் ராகு இருப்பது குதூகலத்தனயோகம். அங்குள்ள ராகு பகவானை குரு பகவான் பார்க்கும்போது இந்த ஏழில் உள்ள ராகு குதூகலம் கேல யோகம் பெற்று கோடீஸ்வரனாய் திகழப் போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ரிசர்வ் பேங்க் ஏற்கனவே சிம்மராசினருக்கென்றே பல நோட்டுகளை, ஐநூறு ரூபாய் நோட்டுகளை பல கோடிகளை வெகுவாக அடித்து அதை எடுத்து பத்திரமாக நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். உங்கள் மேல் ஸ்திர சொத்துக்களை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதிகமாக ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் இங்கே இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். சொத்து சுகத்தை வாங்கி குவிக்கப் போகின்றீர்கள். பொன்னாபரணத்தை வாங்கி அனுபவிக்கப் போகின்றீர்கள். உலகம் முழுவதும் சுற்றுலா சென்று உலகத்தை சுற்றி பார்க்க போகின்றார்கள். எல்லாமே உங்களுக்கு நாளை முதல் நடக்கும் நல்ல நிகழ்வு நடக்கும் குரு பகவானின் யோக நிகழ்வுகளே. இப்படி ஒரு நிகழ்வு நடக்க இனிமேல் பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்லை, என் அப்பன் முருகப்பெருமானை நினைத்து ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்ற வெற்றி திருமந்திரத்தை நூற்றி எட்டு முறை வீட்டில் இருந்தவாறு சொல்லி வாருங்கள் அல்லது எழுதி வாருங்கள். ஸ்ரீராமஜெயம் என்ற ஆஞ்சநேய பெருமானின் மந்திரத்தை எழுதி வாருங்கள் அல்லது சொல்லி வாருங்கள். முடிந்தால் நீங்கள் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள குபேர பகவானையும் வழிப அங்குள்ள குபேர பகவான் போல் வழி யோகமாயிருக்கும் குரு பகவானை வழிபட்டு பொறுப்பு உங்கள் வாழ்க்கையில் ராஜயோக பதவிகள் கிடைக்கும். அதே போல் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை சென்று வழிபட்டு அங்குள்ள தென்முகடலை குரு பகவானை வழிபட்டு போது உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமாக கிடைக்கும். அங்கேயும் செல்ல முடியாதவர்கள் உங்களுடைய வயதில் மூந்த முதியவருடைய காலி விழுந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு உடைதானம் உணவு தானம் பண்ணி அவருடைய பிளஸிங்கை பெற்று பொழுது உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமாய் வருவது இனிமேல் தீரும். இனிமேல் உங்கள் வாழ்க்கையை அசைக்க ஒருவருக்கும் இடமில்லை. எந்த கடன் எந்த பணம் என்ற சொல்லினால் உங்கள் வாழ்க்கையை ஒரு மனிதன் அவமானப்பட்டு வெட்கப்படுத்தி உங்களை காயப்படுத்தினார்களோ அவர்களுக்கு முன்பாக உங்கள் வாழ்க்கை உயர்ந்து அரசாங்க அந்தஸ்து பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் நாளை முதல் உங்கள் வாழ்க்கை வருவது சின்னம். இதை ஒவ்வொரு சிம்மராசி எண்ணிக்கொள்ள வேண்டும் உங்களுடைய மனதில் எண்ணம். பிரியமானவர்களே, நீங்கள் கலங்கடிக்கப்பட்டிருக்கலாம், வெக்கப்பட்டிருக்கலாம், ஏ அவமானப்பட்டிருக்கலாம். அதெல்லாம் இன்றோடு உங்களுக்கு ஒரு கூண்டோடு கைலாசம் போகக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உங்களை சூழ்ந்துள்ள கடன் என்ற பிசாசி, வழக்கு என்ற பிசாசி, உங்களுடைய சூழ்ந்துள்ள பிரச்சனை என்ற பிசாசி, நாளை முதல் உங்கள் வாழ்க்கை உங்களை சூழ்ந்த கடன் என்ற சைத்தான் ஓடி உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமாய் என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற்று என்றும் குபேர துல்லியனாய் நாளை முதல் பலம் பெற்று செல்வாக்கு யோகத்தை பெற்று பணம் என்ற மூன்றெழுத்து உங்கள் வாழ்க்கை திகைப்பூட்டு அளவுக்கு வந்து, பதவி என்ற மூன்றெழுத்து உங்களை தேடி வந்து, சந்தோஷம் என்ற நான்கெழுத்து உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து, மகிழ்ச்சி என்ற ஐந்தெழுத்து உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து உங்கள் வாழ்க்கையை களிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, இனிப்பு என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வு நடந்து தனயோகத்தினால், பணயோகத்தினால், மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தினால் நாளை முதல் சிம்மராசினர் மிகப்பெரிய தனவந்தராய் வருவது இந்த குரு பயிற்சினால் உண்மை, உண்மை, உண்மை.